வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தேவி இளங்காளியம்மன் திருக்கோயில். இவ்வாலயம் வில்லிவாக்கம் ராஜமங்கலம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos யூடியூப் Aalaiya Visheshangal சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். ஆலயத்தில் நுழைந்தவுடன் மிகப்பெரிய அரசமரமும் ஆலமரமும் இணைந்து காணப்படுகின்றது. அதன் கீழ் விநாயகர் சிலை காணப்படுகின்றது. மற்ற ஆலயங்களைப் போல் இல்லாது சித்தி புத்தி ஆகிய தேவியர்களுடன் விநாயகப் பெருமான் காட்சி அளிக்கின்றார். விநாயகர் இங்கு 11 கரத்தோடு காட்சி தருகிறார். அருகில் ரேணுகா பரமேஸ்வரியின் சிரசு மிகவும் அழகாக காணப்படுகின்றது. தலவிருட்சம் வேப்பமரமும் அரச மரமும் இணைந்து சிவசக்தியாக காணப்படுகின்றது. மரத்தின் கீழ் சுற்றிலும் நாகர்களின் சிலைகள் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். இவ்வாலயம் சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறுகின்றனர். இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் 2007 பக்தர்கள் ஒன்று கூடி மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. பிராகாரத்தில் ஐயப்பன் சன்னதி காணப்படுகின்றது. சன்னதியின் முன்பு விநாயகர் மற்றும் முருகனின் திருவுருவச் சிலை இருபுறமும் காணப்படுகின்றது. நவராத்திரி அன்று இங்கு மிக விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றன. 10ஆம் நாள் விளக்கு பூஜை பக்தர்களால் சிறப்பாக நடைபெறுகின்றது. சப்தகன்னியர் சன்னதிக்கு ஒரு புறம் காவல் தெய்வமாக வீரபத்ரர் இருக்கின்றார், மறுபுறம் விநாயகர் இருக்கின்றார். முதன் முதலில் சப்தகன்னியர்கள் தான் இருந்ததாக கூறுகின்றனர். பிரதான தெய்வம் இளங்காளியம்மன். இளங்காளி அம்மனுக்கு காவல் தெய்வம் சப்த கன்னியர்கள் என்று கூறுகின்றனர்.
பாலியம்மனின் மூத்த சகோதரி இளங்காளியம்மன் என்று கூறுகின்றனர். வில்லிவாக்கம் பாலியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெறும் போது பக்தர்கள் இளங்காளியம்மன் ஆலயத்தில் இருந்து சென்று தீமிதி திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். இது காலம் காலமாக நடைபெறுகின்றது. சப்தகன்னியர் பிராகாரத்தில் வலம்புரி விநாயகர் திருவுருவச்சிலை, ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருவுருவச்சிலை, பின்புறம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மன் திருவுருவச்சிலை, இடதுபுறம் ஸ்ரீ சரஸ்வதி அம்மன் திருவுருவச்சிலை காணப்படுகின்றது. வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் பக்தர்கள் தேங்காயில் நெய் விட்டு தீபம் ஏற்றுகின்றார்கள். திருமண தடை உள்ளவர்கள் நெய் அகல் தீபம் ஏற்றினால் திருமண தடை அகலும் என்பது ஐதீகம். பஞ்சமி அன்று விசேஷ அபிஷேக பூஜைகள் நடைபெறும். குரு தட்சிணாமூர்த்தி சன்னதி. இவர் கல்விக்கு அதிபதி என்று போற்றப்படுகின்றார். ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ ராகுகால பூஜைகள் மற்றும் விசேஷ அபிஷேகங்கள் நடைபெறுகின்றது. பக்தர்கள் பூஜையில் கலந்து கொண்டு அம்மன் பாடல்களை பாடுகின்றார்கள். இதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறுகின்றது. துர்காஷ்டமி அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது.
இதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறுகின்றது. ஆடி மாதம் 6ஆம் வாரம் பிரசித்தி பெற்ற திருவிழா நடைபெறும். அப்போது பக்தர்கள் பால்குடம் ஏந்தி அம்மனுக்கு அபிஷேகம் புரிகின்றனர். நவக்கிரகங்களுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. பொதுவாக காளி என்றால் கைகளில் ஆயுதமேந்தி உக்கிரமாக காட்சி தருபவர். ஆனால் இளங்காளியம்மன் சாந்த சுரூபியாக காட்சியளிக்கின்றார். ஒரு கையில் சூலமும் மற்றொரு கையில் தாமரை மலரை ஏந்தி அருள்பாலிக்கின்றார். எந்த காளியம்மனுக்கும் இல்லாத விசேஷம் இந்த இளங்காளியம்மனுக்கு இருக்கின்றது என்று கூறுகின்றனர். இளங்காளி அம்மனின் எதிரே திரிசூலமும் பலிபீடமும் சிம்ம வாகனமும் காணப்படுகின்றது. அம்மனின் தோற்றம் நம்மை வசீகரிக்கும் தோற்றமாக புன்சிரிப்புடனும் காணப்படுகின்றார். வெள்ளிக்கிழமைகளில் அம்பாள் மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு என ஜொலி ஜொலிப்பார் என்று கூறுகின்றன. மலர் மாலை, எலுமிச்சை மாலை அணிந்து மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார். அம்மன் உக்ரரூபியாக இருந்தாலும் சாந்த ஸ்வரூபமாக காட்சி தருவதாக கூறுகின்றனர்.
இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel ஆலய விசேஷம் மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு ஸ்ரீ தேவி இளங்காளியம்மனின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.